Giriyaas family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
எல்லாருக்கும் வணக்கம். இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய திருவிழா நடக்க போகுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக லோக்சபா எலெக்ஷன் தான் சொல்ல முடியும். அந்த லோக்சபா எலெக்ஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ரிசல்ட் வரும். ரிசல்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஆட்சி மாறும், மாறாமலையும் போகும், அது வேற விஷயம். ஆனால் ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகும்ல, அந்த கவர்மெண்ட் ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறமா ஒரு முக்கியமான விஷயத்தை அறிவிப்பாங்க, அந்த 100 நாள் திட்டம் அப்படின்னு. அந்த 100 நாள் திட்டம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதில் ரொம்ப இனோவேட்டிவான ஐடியாஸ்லாம் கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த தடவை இந்த ரயில்வே துறையில என்ன மாதிரியான விஷயங்கள் இந்த 100 நாள் திட்டத்துல கொண்டு வர போறாங்க அப்படின்றது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்தியாவுடைய லோக்சபா எலெக்ஷன் ஏப்ரல் 19ஆம் தேதி நடக்க போகுது. அந்த வாக்குப்பதிவு பொறுத்த வரைக்கும் வரிசையா பல கட்டங்கள் நடக்க போகுது. ஜூன் மாசம் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடக்க போகுது. ஜூன் 4ஆம் தேதியே அடுத்த ஆட்சி அமைக்க போறது யாருன்ற தகவல் நமக்கு கிடைச்சிரும். இப்படி புதுசா அரசு பதவி ஏத்ததுக்கு அப்புறமா இந்தியாவுல ரயில்வே துறை சார்பில் பல புதிய திட்டங்கள் அறிவிக்கிறதுக்காக இப்ப ரயில்வே அதிகாரிகள்லாம் வேலை செஞ்சுட்டு வராங்க. அதன்படி புதிய அரசு பதவி ஏத்ததுக்கு அப்புறமா முதல் 100 நாள்ல வெளியாக போற திட்டங்கள் பத்தி நாம பார்க்க போறோம். இதுல முதல்ல வருது பிரதான் மந்திரி ரயில் யாத்ரி பீமா யோஜனா இன்சூரன்ஸ் திட்டம். ரயில்ல பயணிக்கிற எல்லா பயணிகளுக்கும் அரசு செலவுல இன்சூரன்ஸ் வழங்கப்படும் அப்படின்னு தெரியுது. இது மத்திய அரசுடைய நீண்ட நாள் திட்டமா பார்க்கப்படுது. சீக்கிரமாவே இது பத்தியான தகவல்கள் வெளிவரும். இதுல அடுத்ததா வர திட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சில முக்கியமான ரயில்வே பகுதிகளை அவங்க வந்து மேம்படுத்த போறாங்க. இந்தியாவில் இருக்கிற 3 பகுதிகளை பொருளாதார காரிடரா அறிவிக்கப்பட்டு அந்த பகுதிகளை மேம்படுத்த 11 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் தெரியுது. இதன் மூலமா அதை சுத்தி இருக்கிற பகுதிகளில் தண்டவாளங்களை மேம்படுத்துவாங்க, ரயில்வே ஸ்டேஷனை புனரமைப்பாங்க. அதுக்கப்புறமா அங்க சுத்தி இருக்கிற ரயில்வே ஸ்டேஷனை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பை மேம்படுத்துவாங்க. டெவலப்மெண்ட் என்னென்னலாம் நடக்குமோ, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரீதியா என்னென்ன நடக்கணுமோ அதை எல்லாத்தையுமே பண்ணுவாங்க. இதுல வர அடுத்த திட்டம் என்னன்னா, ஒரு சூப்பர் ஆப்பை மத்திய அரசு உருவாக்க போறாங்க. இப்போ உதாரணத்துக்கு IRCTCன்ற ஒரு ஆப்பு மத்திய அரசு கிட்டே இருக்கு. அதன் மூலமா நான் டிக்கெட் புக் பண்ணலாம். IRCTC மாதிரி நிறைய ஆப் இப்போ நம்ம ரயில்வே டிக்கெட்லாம் புக் பண்ண முடியும். இப்போ ரயில்வே டிக்கெட்டு புக்கிங்க்கு ஒரு ஆப் இருக்கு, அதே மாதிரி ரன்னிங் ஸ்டேட்டஸ்க்கு ஒரு ஆப் இருக்கு. இப்படி தனித்தனி ஆப்பா இல்லாம ஒரே ஆப்பா, ஒரு சூப்பர் ஆப்பா உருவாக்க போறாங்க. எல்லாமே அதிலே நம்ம பார்த்துக்கலாம். ரன்னிங் ஸ்டேட்டஸும் பார்க்கலாம், அதே மாதிரி டிக்கெட்டும் புக் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ஆப்பை ரெடி பண்ண போறாங்க மத்திய அரசு. இதுல வர அடுத்த முக்கியமான திட்டம் ஜம்மு அண்ட் காஷ்மீரை அவங்க டார்கெட் பண்றாங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர் பகுதியில் இணைக்கிற வகையில உலகத்துடைய உயரமான ரயில் பாலத்தையும் முதல் 100 நாள்ல திறக்கிறதுக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு வருது. இந்த பாலத்துடைய வேலைகள்லாம் பெரும்பாலும் நடந்து முடிஞ்சிருச்சு, தயாரா தான் இருக்குன்றாங்க. மேபி அந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா முதல் 100 நாள்ல இந்த திட்டத்தை அறிவிப்பாங்க. அதை ஓபன் பண்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கு. இதுல வர அடுத்த முக்கியமான திட்டம் ராமேஸ்வரத்துடைய புதிய பாம்பன் பிரிட்ஜ். இது வந்து பல நாள் திட்டங்க. இதை வந்து ஈஸியா பண்ணவே முடியாது. ஒரு மிகப்பெரிய அளவு ஒரு இன்ஜினியரிங் விஷயம் இருக்கு. அதை வந்து அற்புதமா பண்ண போறாங்கன்றது கிளீனா தெரியுது. கன்ஃபார்மா இது வந்து வந்துருச்சுன்னா இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி உண்டாகும் இந்த மாதிரியான ஒரு இன்ஜினியரிங் விஷயத்துல. ஸோ அதுவும் இந்த முதல் 100 நாள் திட்டத்துல உள்ள வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் தெரியுது. கடந்த 2022வது வருஷம் டிசம்பர் மாசத்துல இருந்து இந்த பாலம் வழியா ரயில் போயிட்டு வர்றது முற்றிலுமா நிறுத்தப்பட்டிருக்கு. இப்படி இருக்க புதிய பாலம் கட்டி முடிக்கப்படுறதால சீக்கிரமாவே இதுவும் ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் தெரியுது. அதுக்கான திறப்பு விழா வச்சிருவாங்க. இதுல வர அடுத்த திட்டம் என்னன்னா, வந்தே பாரத் படுக்கை வசதி கொண்ட ரயில்களை அவங்க அறிமுகப்படுத்த போறாங்க. இதுக்கான வேலைகள் எல்லாமே போயிட்டு இருக்கு. சீக்கிரமா அதை பண்ணிடுவாங்க. இன்னும் 6 மாசத்துக்குள்ள இந்த ரயில்கள் கட்டி முடிக்கப்பட வாய்ப்புகள் இருக்குன்னு தெரியுது. இந்த திட்டம் 100 நாட்களுக்குள்ள அறிமுகப்படுத்தப்படுமா அப்படின்னு நமக்கு சந்தேகமா இருந்தாலும் கூட அதுக்கான முயற்சிகளை இப்ப ரயில்வே நிர்வாகம் செஞ்சுட்டு வராங்க. இதுல வர அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னா, அதுதான் bullet train Mumbai to Ahmedabad. இது வந்து இந்தியாவுடைய கனவு ப்ராஜெக்ட் கூட சொல்லலாம். இப்போ இந்த புல்லட் ரயில் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேலைகள் நடந்துட்டு வருது. புதிய அரசு பதவியேற்ற 100 நாட்கள்ல இந்த வேலைகள் துரிதப்படுத்துறதுக்கான புதிய திட்டங்கள் மற்றும் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் எதிர்பார்க்கப்படுது. மொத்தம் இருக்கிற 508 கிலோமீட்டர்ல 320 கிலோமீட்டர் தூரத்துக்கு புல்லட் ரயில் இயங்குறதுக்கான வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. 2029வது வருஷத்துக்குள்ள பயன்பாட்டுக்கு கொண்டு வர முடிவு செய்யப்பட்டிருக்கு. இது எல்லாத்தோட ஒரு முக்கியமான விஷயம் ரயில்வே நிர்வாகம் கொண்டு வர போறாங்க, அதுதான் ரீஃபண்ட். அதாவது நீங்க ஒரு டிக்கெட்டை ரிசர்வ் பண்றீங்க, ரிசர்வ் பண்ணதுக்கு அப்புறமா அந்த டிக்கெட்டை கேன்சல் பண்றீங்கல்ல, கேன்சல் பண்ணா உங்களுக்கு ஒரு 2 முதல் 3 பிஸ்னஸ் டேக்குள்ள உங்களுக்கு ரீஃபண்ட் ஆகும். சில இடங்கள் என்ன ஆயிடுதுன்னு பார்த்தீங்கன்னா 7 நாட்கள் தாண்டி கூட ரீஃபண்ட் வந்து லேட் ஆகுது. அது வந்து ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ். ஆனால் இனிமே 24 மணி நேரத்துக்குள்ள உங்களுடைய அமௌண்ட் ரீஃபண்ட் பண்றதுக்கான வேலைகளை அவங்க பார்க்க போறாங்க. அதுதான் இந்த 100 நாள் திட்டத்துக்குள்ள கொண்டு வர போறாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாமே 100 நாள் திட்டங்கள்ல உள்ள வரதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குன்னு தான் தெரியுது. என்னென்ன செய்ய போறாங்க அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? இந்த 100 நாள் திட்டங்கள்ல எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொண்டு வரலாம் அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.